தமிழர்களையும் தமிழ்நாட்டையும் பிச்சைக்காரர்களைப் போல சித்தரிக்கிறது ஒரு பத்திரிகை, தினசரி பத்திரிகை. அந்த பத்திரிகையை வந்து என்னதான் அந்த வடிவேலு காமெடியில வரும்ல, இவன் அடிச்சும் பார்த்தாச்சு அவுத்தும் பார்த்தாச்சு திருந்தியே தொலைக்க மாட்டேங்கிறாங்கிற மாதிரியான ஒரு பத்திரிகை அது ஆகிப்போச்சு. அது பேரை சொல்றது கூட அருவருப்பாகவும் அசிங்கமாகவும் இருக்குது. ஆனா அந்த திமிர், கொழுப்பு, உச்சபட்ச கொழுப்புங்கிறதுக்கான காரணம் நான் சொல்றேன். அந்த திமிர் என்ன திமிர்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த கார்ட்டூன் போட்டிருக்கிறாங்க, அவ்வளவு திமிர், அவ்வளவு வன்மம் அந்த கார்ட்டூன்ல. தென் மாவட்டங்கள் பெருமழையால் சேதமாகி ஏராளமான மக்கள் வீடுகளை இழந்து, கால்நடைகளை இழந்து, வரலாறு காணாத மழையில் உயிர்கள் பலியாகி இருக்கின்றன. அத்தனை பேரும் அழுது துடிச்சுக்கிட்டு இருக்கும்போது இவன் வந்து நம்மளை பிச்சைக்காரன் மாதிரி கேவலப்படுத்தி ஒரு கார்ட்டூன் போடுறான். இவனை என்ன சொல்றதுன்னு நீங்க சொல்லுங்க. அப்புறம் மரியாதை இல்லாமல் பேசி விட்டார், ஐயோ இப்படி பேசலாமா அப்படின்னு. இது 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 இந்த என்ன, இது எப்படி எனக்கு புரியலை, இதை எப்படி சொல்றதுன்னே தெரியல. நான் ரொம்ப வார்த்தைகளை எந்த இடத்துல இங்க என்னுடைய என்ன சொல்றது, இவ்வளவு ஒரு இக்கட்டான சூழல்ல தமிழ்நாடு மக்கள் கண்ணீரும் கம்பளையுமாக நிற்கின்ற பொழுது நீங்க காட்டுற உங்களுடைய அந்த திமிர்தனத்தை கண்டிக்கிற அந்த கோபம் இருக்குல்ல, சீற்றம், அதில் வந்து நான் எங்கேயாவது வார்த்தை கொஞ்சம் கூட தவறிடக்கூடாதுங்கிற கோபத்தை அடக்கிட்டு பேசுறதுனால எனக்கு வார்த்தைகளை சிந்தித்து பேச வேண்டியிருக்கு. அந்த கார்ட்டூனை நீங்க பாருங்க. இந்த பத்திரிகை பத்தி சில விஷயங்களை பேச வேண்டியிருக்குது. இதெல்லாம் வக்கனையா பேசுறிய, நாட்டுல வேற இதை விட முக்கியமான சில பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் நீ பேசுவியா அப்படிங்கிறதையும் சேர்த்து நம்ம நாக்கப்படுங்கிற மாதிரி 4 கேள்வி கேட்கணும். அப்பதான் உரைக்கும். கேட்போம், வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தந்து கொண்டிருக்கிறீர்கள். அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி. இந்த நிமிடம் வரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தமிழ் கேள்வி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு தமிழ் கேள்வியை பரிந்துரையுங்கள் என்று சொல்லிவிட்டு அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்களையும் சொல்லிவிட்டு நான் வந்து இந்த வீடியோவுக்குள் போறேன். முதல்ல அந்த கார்ட்டூனை நீங்க பாருங்க. நேற்று சமூக வலைதளங்கள் அங்கங்க பார்த்திருப்பீங்க. இந்த கார்ட்டூனுக்கும் உள்ள இருக்கிற செய்திக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குதா? உள்ள இருக்கிற செய்தி என்ன? உங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் கேட்டு விட்டார், அதான் செய்தி. அதற்கு நிர்மலா சீதாராமன் அப்பன் ஆத்தா அப்படிலாம் பேசக்கூடாது என்று ரொம்ப நாகரிகமாக அவருக்கே உண்டான உடல் மொழியில் அவர் பதில் கேள்வியை எழுப்பினார். திருப்பி இவர் உதயநிதி ஸ்டாலின் சொன்னார், சரி நான் மரியாதையாகவே கேட்கிறேன், மாண்புமிகு அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய மாண்புமிகு அப்பா வீட்டு பணத்தையா நாங்கள் கேட்டோம் என்று கேட்டார். என்ன தப்பு? இப்ப இது செய்தி, இதை நீ செய்தியா போடுற போடு. அதுக்கும் இந்த கார்ட்டூனுக்கும் என்னடா சம்பந்தம்? என்ன சம்பந்தம்? இந்த கார்ட்டூனுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம்?
கார்ட்டூன் எப்படி இருக்கு பாருங்க. நிர்மலா சீதாராமன் உயரத்தை உயரமா போடுறாங்க. நிர்மலா சீதாராமனுடைய பிம்பம் உயரமாக காட்டப்படுகிறது அந்த கார்ட்டூன்ல. அவர் கையில காசு வச்சிருக்கிறாராம். நிர்மலா சீதாராமன் அவர்கள் கையில் பணம் வைத்திருக்கிறார். உதயநிதி ஸ்டாலினுடைய உருவம் சின்னதாக காட்டப்படுகிறது. நிர்மலா சீதாராமன் நிமிர்ந்து நிற்பது போல் அந்த கார்ட்டூன். உதயநிதி ஸ்டாலின் குனிந்து வளைந்து நிற்பது போல். நிர்மலா சீதாராமன் அவர்கள் கைகளில் பணம் இருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இரண்டு கைகளையும் கூப்பி பணம் கேட்பது போல ஒரு கார்ட்டூன். தப்பு இல்லை. ஒருவேளை நான் இப்படி வர்றேன், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த தமிழ்நாட்டிற்காக, பாதிக்கப்பட்ட தமிழ்நாடு மக்களுக்காக இரண்டு கைகளையும் ஏந்தித்தான் உங்களிடம் பணம் பெற வேண்டும் என்று சொன்னால் அவர் அதற்கும் தயாராகத்தான் இருப்பார். எந்த கவலையும் இல்லை. தமிழ்நாடு மக்களுக்காக, தமிழகத்திற்காக அந்த பணம் தேவை. நீங்க அப்படி கேட்டா தான் கொடுப்பீங்கன்னா அவர் அவருக்கு வாங்கல இல்லை, அவர் வாங்கி அவர் ஜோப்ல வச்சுக்க போறது இல்லை, அவருக்கு உங்க பணம் தேவையும் இல்லை. ரைட். அவருக்கு வந்து அவர் சினிமாவில் நடித்தவர், அமைச்சராக இருக்கிறார். உங்ககிட்ட காசை வாங்கித்தான் அவரு டீ காபி குடிக்கணுங்கிற இடத்துல அவரு இல்லை, அதை விட்டுருவோம். அவர் நல்லா இருக்கிறார். தமிழ்நாடு மக்களுக்காக, தமிழ்நாட்டிற்காக அந்த பணம் தேவைன்னா அப்படின்னு கேட்க தயார், முற்றுங்க. ஆனா நான் என்ன கேட்கிறேன், நீங்க எங்க கிட்ட அப்படிதான்டா வாங்குறீங்க. இப்ப யார் அப்ப வீட்டு காசை நாங்க கேட்கிறோம் நான் கேட்கிறேன். அப்போ தமிழ்நாடு ஒன்றிய அரசிடம் பணம் கேட்டாலே நீங்க வந்து இப்படிதான் கார்ட்டூன் போடுவீங்கல்ல, திமிருத்தனம்ல இது. இப்போ அப்ப நாங்க ஏதாவது சொல்லிட்டா ஒரு இனத்தையே கொச்சைப்படுத்தி விட்டார், ஒரு சமூகத்தையே கொச்சைப்படுத்தி விட்டார்னு ஓடி வர்றீங்க. கோயில்ல தொடங்கி ஏதாவது துக்க வீடு, அப்புறம் அதுக்கு விசேஷம், தேவசம், திதி, இங்கெல்லாம் பிச்சை எடுக்கிறது யாரு? நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லல. உங்களுக்கு நான் சொன்ன உடனே யாராவது உங்களுக்கா தோன்றி உங்களுக்கு கோவம் வந்து எங்களை ஏன் சொன்னேன்னு கேட்டா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. உங்களுக்கே தெரியும் யாருன்னு. யார் பிச்சை எடுக்கிறா, யார் அரிசி பருப்பு எல்லாம் எடுத்துட்டு போறது? நாங்க உழைச்சி சாப்பிட்றோம். பிச்சை எடுக்கிறது யாரு? தட்டை ஏந்துறது யாரு கோயில்ல? அப்போ எனக்கு இப்படி கேட்டுட்டா ஐயோ ஐயோன்னு அப்புறம் கத்தப்படாது. ஒட்டுமொத்த தமிழ்நாடு சேர்ந்து உங்களுக்கு புரிகின்ற மொழியில், அல்லது இப்படி சொன்னா உங்களுக்கு புரியாது, உங்களுக்கு புரிகின்ற பாஷையில் அறவழியில் திருப்பி அடிச்சா, ஐ மீன் திருப்பி பதில் சொன்னா, அறவழியில் திருப்பி பதில் சொன்னா தாங்குவியா? தாங்குவியா என்ன? இப்ப நான் யாரு சார் சாதி பாக்குறா அப்படின்னு கேட்கிற சூத்திரர்களாக உங்களை சொல்லி வைத்ததே ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துக்கு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இப்பெல்லாம் யார் சார் ஜாதி பாக்குறான்னு கேட்கிற அறிவு மழுங்கி போன என் தமிழ் சமூகத்தினுடைய ஏன் அங்காளி பங்காளி சொந்தங்களே கொஞ்சம் செவி கொடுங்கள். இப்பமும் பாப்பான் பாப்பான், பார்க்கிறவன் பார்க்கத்தான் செய்றான் அப்படின்னு சொல்றேன். பார்ப்பான், யார் பார்ப்பான்? பார்க்கிறவன் பார்ப்பான். இன்னமும் சாதி பார்க்கிறவன் பார்ப்பான், பார்த்து கொண்டுதான் இருப்பான். அந்த அர்த்தத்தை சொல்றேன். பார்ப்பான் மீன்ஸ் பார்த்து கொண்டுதான் இருப்பான், அந்த அர்த்தத்துல சொல்றேன். அப்ப பார்க்கறான்ல, பார்க்கறான். உனக்கு அறிவு வரணும்ல, ஏன் வரமாட்டேங்கி? இன்னமும் ஏன் உணர்வு வரல? உன்னை இவ்வளவு கொச்சப்படுத்துறானே, இவ்வளவு கேவலப்படுத்துறானே, ஆடு மாடு செத்து கிடக்குதே, மனிதர்கள் மாண்டு போய் விட்டார்களே, வரலாறு காணாத மழை ஆயிட்ட, 150 ஆண்டுகளில் இல்லாத மழை ஆயிருக்கிறதே, 115 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்குதே, ஏன் இந்த ஒன்றிய அரசு வானிலை ஆய்வு மையம் இதை சொல்லவில்லை என்று கேட்பதற்கு துப்பற்ற பத்திரிகைகள் தமிழ்நாடு நிதி கேட்டால் அதை கேவலப்படுத்துகிறதே, பிச்சை கேட்பது போல் சித்தரிக்கிறதே, வரலாறு காணாத மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை பற்றி துளியும் கவலை கொள்ளாமல், துளியும் அதை பற்றி அக்கறை இல்லாமல் காசி தமிழ்ச் சங்கமத்தை எங்கே நடத்தி கொண்டிருந்தாரே இந்த நாட்டினுடைய பிரதமர், அதற்கு தமிழ்நாட்டிலிருந்து ரயில்கள் புறப்பட்டனவே, அந்த ரயில்கள் அங்கிருந்து புறப்பட்ட இடத்தை கூட தாண்ட முடியாமல் அங்க வந்து இந்த பெருமலைக்குள் சிக்கி தவித்ததே. அப்ப இதை பத்தி எதை பத்தியும் கவலைப்படாத இந்த ஒன்றிய அரசை பற்றி கேள்வி கேட்பதற்கு வக்கற்ற வகையற்ற துப்பில்லாத இந்த பத்திரிகைகள் நிதி கேட்கின்ற தமிழ்நாட்டை பிச்சைக்காரர்களைப் போல சித்தரிப்பது என்பது எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க? ஏடிஎம் மிஷினான்னு கேட்ட அமைச்சரை பற்றி கேள்வி கேட்பதற்கு வக்கில்லாத வகையில்லாத துப்பில்லாத இந்த பத்திரிகை நிதி கேட்டதற்காக நம்மளை வந்து கையேந்தி நிற்பது போல் பிச்சைக்காரர்களைப் போல சித்தரிப்பது என்பது நியாயமா? அப்ப நாட்டுல எவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது, இதை பத்திலாம் நீ என்னைக்காவது பேசியிருக்கியா? நான் என்ன சொல்ல, ஒரு கார்ட்டூன் போடு, நீ யோக்கியமானவனாச்ச, ஒரு கார்ட்டூன் போடு. எப்படி கார்ட்டூன் போடு? பத்மஸ்ரீ விருதுகளை திருப்பி கொடுக்கிறார்கள் மல்யுத்த வீரர்கள். பாலியல் தொல்லைக்கு இந்த நாட்டினுடைய மல்யுத்த வீராங்கனைகள் உட்படுத்தப்பட்டதை ஏன் என்று கேட்பதற்கு நாதியற்ற அரசாக இந்த பாரதிய ஜனதா கட்சி அரசு ஒன்றியத்தில் இருக்கிறது. அதை கண்டித்து தங்களுடைய பதக்கங்களை, தங்களுடைய பத்மஸ்ரீ விருதுகளை திருப்பி கொடுக்கிறார்கள். ஒரு கார்ட்டூன் போட, மகாபாரதத்துல துச்சாதனன் பாஞ்சாலியை துகிலுரிந்தது போல இங்கே யார் மீதெல்லாம் குற்றம் சாட்டப்பட்டதோ, நான் யாரையும் பேர் சொல்லி கூட சொல்லலை, யார் மீதெல்லாம் அந்த வீராங்கனைகள், இந்த மல்யுத்த வீராங்கனைகள் சொன்னாங்கல்ல பாஜகவின் எம்பியின் மீது, அப்படி ஒரு கார்ட்டூன் போட. என்னடா, ஒருத்தர் தமிழர்களை தமிழ் பொறுக்கிகள் என்று சொன்னார் சுப்பிரமணிய சாமி.
இன்னொரு அம்மா இப்போ வந்து சேரி லாங்குவேஜுங்குது. அண்ணாமலை என்னடான்னா பறையா முதல் விஸ்வகுரு வரைன்னு சொல்றாரு. நீங்க கார்ட்டூன் போட்டு கேவலப்படுத்துறீங்க. ஆனாலும் இந்த சொரணையற்ற தமிழ் சமூகத்தினுடைய ஒரு கூட்டம் இன்னமும் இவர்களை நம்பி ஏமாந்து கொண்டிருக்கிறது. என்னதான் எனக்கும் புரியல, எப்படிடா இப்படி ஏமாறுறீங்க? உங்களைத்தான் அவன் மதிக்கிறது இல்லையே, உங்களைத்தான் அவன் இன்னமும் சூத்திரனா தானே பார்க்கறான். அதைத்தானே தன் வாழ்நாள் முழுவதும் மூத்திரச்சட்டியோடு கத்தி கத்தி மாண்டு போனார் பெரியார். ஐயோ உங்களை இந்த சூத்திர பட்டத்தோடு விட்டு செல்கின்றனே என்று கதறி துடித்தாரே, உங்களுக்கு இன்னும் புரியலையே. 2023 உங்களுக்கு புரியலையே. அவன் அவனாத்தானே இருக்கான், தெளிவாத்தானே இருக்கான். பாஜகவிற்குள்ளேயே அவன் எப்படி கார்ட்டூன் போடுவான்னு உனக்கு தெரியுமா? இதே பத்திரிகை தமிழிசை சவுந்தரராஜனை பற்றி ஒரு கார்ட்டூன் போட்டது, டாக்டர் தமிழிசை. இன்னைக்கு அந்த அக்காவுக்கும் சேர்த்து நம்ம தான் கத்துறோம், ஐயோ அக்காவை இப்படி கேவலப்படுத்தாங்கடா, என்னடா அக்காவை கண்ணிய குறைவாக இப்படி கார்ட்டூன் போடுறீங்கன்னு நான் தான் கேட்கிறேன். நான் மீன்ஸ் நான் மட்டுமில்ல, என்னை போல இருக்கக்கூடிய தம்பிமார்களும் சகோதரர்களும் தோழர்களும் கேட்கிறோம். யாருக்கு? அக்கா தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் சேர்த்து நம்ம குரல் எழுப்புறோம். அக்கா தமிழிசை சவுந்தரராஜனுடைய கார்ட்டூனை இந்த பத்திரிகை அவங்க முடியெல்லாம் இப்படி வந்து விரிஞ்சி இப்படிலாம் இருக்கிற மாதிரி வந்து அதை கேலி கூத்தாக்குற விதத்துல ஒரு கார்ட்டூன். அதே பத்திரிகை நிர்மலா சீதாராமன் அவர்களை பற்றி கார்ட்டூன் போடுகின்ற பொழுது நிர்மலா சீதாராமனை ஒரு ஆளுமை மிக்கவராக காட்டி கார்ட்டூன் போடுது. அப்ப நிர்மலா சீதாராமனுக்கும் தமிழிசை சவுந்தரராஜனுக்குமே அந்த பத்திரிகை என்ன செய்கிறது? தெளிவா வேறுபாடு தெரிந்து வைத்திருக்கிறது. ஆனா அக்காவே இதை தெரியாம என்ன செய்வாங்க, அதை அந்த பக்கம் தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்படித்தான் இருக்கு. என்ன பண்றது? அவங்களுக்கும் சேர்த்து 1000 அரசியல் விமர்சனங்கள் இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமிக்கும் சேர்த்து நம்ம தான் கத்துறோம் இந்த விஷயத்துல. சொல்வது பழனி அப்படின்னு இந்த பத்திரிகையை போட்ட பொழுது, ஏன்டா ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து, விவசாய குடும்பத்திலிருந்து, ஏழை எளிய குடும்பத்திலிருந்து வந்து அரசியலில் முன்னேறி அவர் மீது 1000 விமர்சனம் எனக்கு அரசியல் ரீதியா இருக்கு, அது வேற. முதலமைச்சராக மாறியவர் இன்றைக்கு சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார், அஇஅதிமுக பொதுச் செயலாளர். அவரை வந்து சொல்கிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு போட முடியாதா? சொல்வது பழனி இப்படிதான் போடுவியான்னு கேட்டு நான் தான் கேட்டேன். அன்னைக்கு முதல்ல வீடியோ போட்டேன். ஸோ அரசியலுக்கு அப்பாற்பட்டு இவர்களுக்கும் சேர்த்து நம்ம கத்த வேண்டியிருக்கு. ஆனா இவங்க அந்த பக்கம் போய் நிற்பாங்க. ஆனா என்ன இன்னைக்கு இப்போ ஒரு வீடியோ பார்த்தேன், கொதிக்குது நெஞ்சு. 2000 வீடுகள் ஒரே நாளில் இடித்து தரைமட்டமாக்கப்படுகிறது. குஜராத், உத்தரப்பிரதேசத்துல புல்டோசர் ஆட்சி தானே இங்க நடக்குது. புல்டோசர் ஆட்சி. வீடுகள் நீங்க ஏன்னு கேள்வி கேட்டீங்கன்னா வீட்டை அடிப்பான். அரசுக்கு எதிராக போராட்டம் பண்ணா வீட்டை அடிப்பான். என்ன ஏய் என்னங்க இப்படி விலையேத்திட்டீங்க, ஏய் இவன் வீட்டை அடி, இவன் விலைவாசியை பத்தி பேசுறான்.
அப்படி ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்டவர்கள் எல்லாருடைய வீடுகளும் இடிக்கப்படுகிறது. ஒரு பெருமழை, இயற்கை சீற்றம், பேரிடர், அதுல வீடு இடிஞ்சிருது. அதே நம்மளால தாங்க முடியல இல்லையா? அதே இவன் கேட்கறான், ஏ அரசே அந்த வீடு ஏன் இடிந்ததுன்னு கேட்கறான். டே, பேரிடர்ல இடிஞ்சு போச்சு. ஆனா அங்க அரசே காவல்துறையை நிறுத்தி காவல்துறை பாதுகாக்க காவல்துறை கண் முன்னால் புல்டோசரை விட்டு ஒரே நாளில் 2000 வீடுகள் இடிக்கப்படுகின்றன. 2000 வீடுகளும் இருப்பது அக்பர் தெரு. That means பெரும்பாலும் இஸ்லாமியர்கள், பெரும்பாலும் இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய. இப்போ உனக்கு இதை கேட்கிற ஹிந்துவுக்கு, இதை இப்ப நான் பேசும்போது இங்க கொஞ்சம் நம்முடைய பிறப்பால் ஹிந்துவாக இருக்கக்கூடிய சகோதரர்கள் இஸ்லாமியர் வீடு தானா அப்படின்னு நினைக்காத, நாளைக்கு உன் வீட்டு வாசலுக்கு புல்டோசர் வரும். ஆமா, ஆமா, அப்படி நினைக்கல. பள்ளிவாசலை திறந்து விட்டான்ல மழை பெஞ்ச உடனே, மழை பெஞ்ச உடனே பள்ளிவாசலை திறந்து விட்டு எல்லாரும் வான்னு சொன்னான்ல. எனக்கு சொல்லும் போதே கண்ணீர் வருதுங்க. 2000 வீடுங்க, குழந்தை குட்டியோட அவன் என்ன ஆவான் யோசிச்சு பாரு. எங்கேயோ தான் இருக்கிறான், என் சகோதரன் தானே உத்தரப்பிரதேசத்துல. அந்த வீடியோ நீங்க பாருங்க,
जो है छत वो छीन ले। इसी इनके लिए मुख्यमंत्री माननीय योगी आदित्यनाथ जी को मुख्यमंत्री बनाए कि हमारे बच्चों की छत हमसे छीन ले। तो हमें कुछ नहीं पता।
பார்த்துட்டீங்களா? அதுல ஒருத்தர் கதறாருல, கண்ணீர் விடுறாருல. நமக்கு எப்படி இருக்கும்? நம்ம ஆசாசியா கட்டின வீட்டை அடிச்சு. தமிழ்நாட்டிலும் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படுகிறது. எப்படி அகற்றப்படுது? எப்படி? இங்கே அரசினுடைய இடத்துல அல்லது ஆற்றங்கரையோரமெல்லாம் இருக்கக்கூடிய மக்கள் குடிசை மாற்று வாரியம் என்று ஒன்று உருவாக்கப்பட்டு அவர்களுக்கு அந்த குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகளில் வீடு கொடுக்கப்பட்டு அவர்கள் இங்கிருந்து அங்கே நகர்த்தப்படுகிறார்கள். அதுக்கே இங்க நம்ம என்ன செய்றோம்? உரிமை குரல் கொடுக்குறோம். எப்படி கொடுக்குறோம்? இவங்களுக்கான வீடுகளை ஏன் நகரத்திற்கு வெளியில் வைக்கிறீர்கள், இவர்கள் எப்படி, இவர்களுடைய வேலைவாய்ப்பு என்ன ஆகுதுன்னு நம்ம கேட்கிறோம். அதுதான் சரியானதும் கூட, அந்த கேள்வி நியாயமானதும் கூட. அப்போ இன்னொரு இடத்துல வீடு கொடுத்துட்டு நகர்த்துகின்ற பொழுதே நம்ம 1000 கேள்வி கேட்கிறோம். அந்த புரிதலோடு தமிழ்நாடு இருக்கிறது, வெல் அண்ட் குட். ஆனா உத்தரப்பிரதேசத்துல அப்படிலாம் இல்லை, எந்த வீடும் கிடையாது, ஒண்ணு பச்சை அட்டியில இடிச்சு தூக்கி தூர போட்டு பேசி. இப்போ அவன் எங்க போய் நிற்பான் யோசிச்சு பாருங்க. 2000 குடும்பங்கள். இதை பற்றி இந்த பத்திரிகைகள் பேசுமா? ட்ரோன் விட்டு அடிச்சிருக்கான் இந்தியா கப்பலை, பத்தி எரியுது, பேசினார்களா? விவாதமாகுமா? 145க்கும் மேற்பட்ட எம்பிக்கள் நாடாளுமன்றத்திலிருந்து நீக்கப்பட்டு நாடாளுமன்றம் எதிர்க்கட்சிகள் இல்லாமல் நடக்கப்படுகிறது, அதை பத்தி பேசுவீங்களா? அப்போ 2000 வீட்டு இடிச்சதை பத்தி பேச மாட்டோம். மல்யுத்த வீராங்கனைகளுக்கான பாலியல் தொல்லையை பத்தி பேச மாட்டோம். அவர்களுக்கு ஆதரவாக தாங்கள் பெற்ற பத்ம விருதுகளை திருப்பி கொடுக்கிறார்கள் மல்யுத்த வீரர்கள், அதை பற்றி பேச மாட்டோம். ட்ரோன் விட்டு இந்தியாவிற்கு வந்த கப்பலை அட்டிக்கிறான், அது என்னன்னு கேட்க மாட்டோம். வரலாறு காணாத விலைவாசி உயர்வு, அதை பத்தி பேச மாட்டோம். இது எதையும் பேச மாட்டோம். ஆனா தமிழ்நாடு நிதி கேட்டால் நக்கல் அடிப்போம். அப்ப இது திமிரா இல்லையா?
அதனால இன்னைக்கு இப்போ உதயநிதி ஸ்டாலின் அழகா ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. தூத்துக்குடிக்கு பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட வருகிறாரே அமைச்சர் நிர்மலா என்று செய்தியாளர்கள் கேட்கின்ற பொழுது, பேரிடரே இல்லை, இது ஒரு பேரிடர் இல்லை என்று அவர் சொன்னார். இப்பொழுது பேரிடரால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட வருகிறார் அப்படின்னு ஒரே வரியில அவர் தாத்தா ஸ்டைல சொல்லி முடிச்சிட்டார். பேரிடரே இல்லை நீங்கல்ல, அப்புறம் பேரிடர் பாதிப்பை பார்க்கறதுக்கு என்ன பார்வையிட வருகிறீர்கள்? அப்ப நான் என்ன சொல்றேன், குறைந்தபட்சம் இந்த பத்திரிகையாவது, இப்ப இந்த பூ பத்திரிகை இருக்குதே, இந்த பூ பத்திரிகையாவது என்ன பண்ணும்? பேரிடர் நடக்காத பகுதிகளை பார்வையிட்டார் அமைச்சர் நிர்மலா அப்படி போடுங்க. ஏன்னா நீங்க தான் பேரிடர் இல்லைன்ட்டீங்கல்ல. கேட்டா பாஜக மட்டும்தான் நீ கேட்கிற, பாஜக திட்டுறீங்கிறீங்க. எவ்வளவு பார்த்தீங்கல்ல, எவ்வளவு அட்டூழியம், இவ்வளவுத்துக்கும் மத்தியில இப்ப இது கேள்வி கேட்காம நம்ம என்ன இருக்க சொல்றது? அதனால தமிழர்களையும் தமிழ்நாட்டையும் கொச்சைப்படுத்தும் செயலை இந்த பத்திரிகை நிறுத்தி கொள்ள வேண்டும், நிறுத்தி கொள்ள வேண்டும். தமிழ்நாடும் தமிழர்களும் ஒன்றுபட்டு அறவழியில் உங்களுக்கு எதிர்வினை ஆற்றினால் நீங்கள் அதை தாங்கும் வல்லமையும் வலிமையும் உங்களுக்கு இல்லை. அப்ப கத்தி கதறக்கூடாது, கீச்சு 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 கையை கையா கையா கையான்னு அப்ப கத்தக்கூடாது, ஐயோ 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 ஐயோன்னு அப்ப கத்தக்கூடாது. நான் மீண்டும் சொல்கிறேன், தமிழ்நாடும் தமிழர்களும் ஒன்றிணைந்து அறவழியில் எதிர்ப்பை தெரிவித்தால் தாங்கிக்கிட மாட்டீங்க. எச்சரிக்கையாகவே சொல்லுகிறேன். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு புரிந்து கொள்ளுங்கள் இதையெல்லாம், இந்த அரசியலெல்லாம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.